பாபா இன்னைக்கு ஆர்வத்தோட கற்பிக்க வந்திருக்காரு. நீங்க என்ன கேட்டீங்க ஆர்வத்தோட? சோ ஹம் சோ சோ ஹம். ஹம் அது கம் இல்ல, ஹம் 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 அப்படின்னு சொன்னா நான் ஆக்சுவலி நாங்கள்னு சொல்லலாம், இல்ல நான் சொல்லலாம். மரியாதையோட சொன்னா நான், நான் மரியாதையோட சொன்னா ஹம், நாங்கள். ஸோ ஹம் சோ சோ ஹம் அப்படின்னு சொன்னா பாபா சொல்றது நான் எப்படி இருந்தேனோ அதே போல் மீண்டும் ஆகுவேன். அதுதான் அது. ஹம் சோ எப்படி இருந்தேனோ சோ ஹம் அப்படியே ஆகுவேன். ஸோ பாபா என்ன சொல்றது, அதோடைய அர்த்தம் அப்படின்னு சொன்னா முழு சக்கரத்தை வந்து சொல்றார் பாபா. இப்போ பிராமணர்களாக இருந்து தேவர்களாகி க்ஷத்ரியர்களாகி வைஷ்யர்களாகி சூத்ரர்களாகி மீண்டும் பிராமணர்களாக. அதுதான் ஹம் சோ சோ ஹம். நான் எப்படி இருந்தேனோ மீண்டும் அவ்வாறே ஆகுவேன். பாபா முரளிகள்ல சொல்லியிருக்காரு, இந்த ஒரு ஹம் சோ சோஹம் என்ற இந்த புதிர் இதை வந்து விடை கண்டுபிடிச்சிட்டீங்கன்னா ராஜ்யம் உங்களுடையதுன்னு சொல்லுவார் பாபா. உம் இந்த ஒரே ஒரு புதிர் தான். மீனிங் அந்த புதிருக்கு பாருங்க, மம்மா பாபா வந்த உடனே கண்டுபிடிச்சிட்டாங்க. ரைட்? பாபா நீங்க சொன்னார் இல்லையா, நம்பிக்கை வந்துட்டது, அந்த காட்சி கிடைச்சதும் நம்பிக்கை என்னது, உடனே என்ன சொல்லிட்டாரு, எனக்கு ராஜ்யம் நீ இதெல்லாம் வச்சுக்கோ, நான் ராஜ்யம் எடுப்பேன் அப்படின்னு. ஸோ அவர் உடனே அந்த புதிருக்கு வந்துட்டது இல்லையா, அவருக்கு விடை, நான் அவ்வாறாக இருந்தேன் மீண்டும் ஆகுவேன். மம்மாவுக்கும் அப்படித்தான். பாபா ஒரு கேள்வி கேட்டாரு மம்மா கிட்ட, இந்த ஆடையை அணிந்தவர் வந்து திருமணம் செய்ய போறியா இல்ல கிருஷ்ணர் அவரு யாரு? அவங்க உடனே தீர்மானிச்சிட்டாங்க. காட்சின்னு மட்டும் இல்லை, அந்த ஞானம் கிடைச்ச உடனே அந்த புதிர் தெளிவாயிட்டது இல்லையா, நான் தான் அது, அதுதான் பாபா. சோ ஹம் சோ சோ ஹம் அப்படின்றது தெரிஞ்சிட்டதுன்னா உடனே ராஜ்ய பாக்கியம், அதுக்கு முயற்சி செய்ய ஆரம்பிச்சிருவாங்க ஆட்டோமேட்டிக். அந்த நம்பிக்கை வந்துட்டது. அதுதான் பாபா சொல்றது. ஸோ அது ஒரு பெரிய விஷயம். உலகத்துல வேற மாதிரி சொல்றது, சிவோஹம் நான் தான் கடவுள் எல்லாம் குழம்பி அது ஏதோ ஒரு பெரிய பாபா சொன்னார் இல்லையா, ரொம்ப பெருசா ஒரு ஆஹ் குழப்பமான ஒரு அர்த்தம் சொல்றது. பாபா நமக்கு தெளிவாக அது விளங்கப்படுத்துறார். ஸோ பாபா நமக்கு நாடகத்தை பத்தி நிறைய சொல்லியிருக்காரு இல்லையா. நாடகம் எப்பவுமே இந்த மூன்று வார்த்தைகள், நாடகம் அப்படின்னு சொன்னாலே பாபா சொல்ற அந்த மூன்று வார்த்தைகள் சரியா இருக்கு. பனி பனாயி பன் ரஹி, முன்னாடியும் சொல்லியிருக்கேன் நான். அது பனி அப்படின்னு சொன்னால் ஏற்கனவே செஞ்சிருக்கிற நாடகம். பாபா நம்ம சொல்லிருக்கு ஏற்கனவே நிச்சயிக்கப்பட்ட நாடகம். Because இது ஏற்கனவே பதிவு செய்யப்பட்டிருக்கு இல்லையா? ஆத்மால பாகங்கள் அழிவற்றது. ஸோ அழிவற்ற பாகம் சொன்னா அழிவற்ற நாடகம். அதனால ஏற்கனவே நிச்சயிக்கப்பட்டதுன்னு சொன்னா ஏற்கனவே இருக்கு, அழிவற்றதுனால ஏற்கனவே இருக்கு. இப்போ பனி பனாயி அப்படின்னு சொன்னா நம்ம தான் அதை செஞ்சிருக்கோம். வந்து சொல்லுவாங்கல்ல, மேல யாராவது உட்கார்ந்து நமக்கு எழுதுறாங்களா? அந்த பிரதர் எனக்கு ரொம்ப பிடிச்சது. அவரு ரொம்ப அழகா அந்த யோகா ஷோல கேட்டுட்டு இருந்தார், யாராவது நம்மளை அங்கேருந்து அனுப்புறாங்களா அப்படின்னு. வீட்டுல இருந்து நல்லா கேள்விங்க நல்லா கேட்டுட்டு இருந்தாரு. வீட்டுல இருந்து யாராவது அனுப்புறாங்களா இல்ல நாமளே வரோமா அப்படின்னு. ஒண்ணுமே தெரியாத ஞானம். ஆனா இந்த கேள்விகள்லாம் நல்லா கேட்டுட்டு இருந்தேன். ஸோ மீனிங் நமக்கு எப்படி பாபாக்கு எண்ணம் வருது வரணும் அப்படின்ற அந்த பாகம், அவருக்கு பாகம் வரும்பொழுது கரெக்டா இறங்கி வராருல்ல, அதே போல நமக்கும் அந்த எண்ணம் வரும், பாகம் ஆரம்பிக்கும் பொழுது நம்மளும் கரெக்டா அந்த டைம் இறங்கி வரும். ஸோ பனாயி அப்படின்னு சொன்னா நம்ம தான் நம்மளுடைய செயல்கள் மூலமாக, பாபா சொன்னது கர்ம தத்துவம் நமக்கு விளங்கப்படுத்த, டிராமா நாடகத்துல கர்ம தத்துவம் இருக்கு. ஸோ கர்மா அப்படின்னா செயல்கள், நம்ம நம்ம என்ன செய்யறோமோ நம்மளுடைய பாகத்தை நம்ம உருவாக்குறோம், ரைட்? ஸோ வேற யாரும் நமக்கு உட்கார்ந்து பாபா சொல்ற உங்க கையில தான் பேனா இருக்கு, நம்ம தான் அது முடிவெடுக்கிறோம், நம்ம தான் நம்மளுடைய செயல்கள் மூலமாக நம்ம உருவாக்குறோம். பன் ரஹி ரொம்ப முக்கியமானது. இப்போ அது எழுதப்பட்டு கொண்டிருக்கின்றது. இப்போ நம்ம ஒவ்வொரு நொடியும் நம்மளுடைய எண்ணங்கள் நம்மளுடைய முடிவுகளால நாடகத்தை எழுதிட்டு இருக்கோம். மூணுமே சத்தியம். பனி, பனாய், பன் ரஹி. ஸோ நாடகம் அப்படின்னு சொன்னா இந்த அர்த்தத்தை தான் பாபா நமக்கு விளங்கும். பாருங்க எவ்வளோ அழகான டீச்சர் நமக்கு, எவ்வளோ அற்புதமான விஷயங்கள். இது ரொம்ப என்ன சொல்றது, டீப் ஆழமான விஷயங்கள் பாபா சிம்பிளா நமக்கு வந்து, ஆமா அதுதான் பாபா சொல்றது, உங்க கையில இருக்குன்னு சொன்னாரு இல்லையா பேனா.
அ- அதே நேரத்துல
எப்ப எழுதுறீங்களோ அது ஒவ்வொரு கல்பத்துக்கும் அதே மாதிரி இருக்கும். அதனாலதான் பாபா சொல்றது கவனம், விழி விழிப்புணர்வு பாபா இப்போ நமக்கு கொடுக்கிறாரு. இப்ப நீங்க எழுதுறது தான் வந்து கல்பம் கல்பமாக நிச்சயிக்கப்படும். அதனால இப்ப ஷூட் ஆயிட்டு இருக்கு, உம் இந்த டிராமா இப்போ ஷூட் ஆயிட்டு இருக்கு சொல்றது, அது போன கல்பத்து மாதிரி இது பறந்து போச்சு. நாடகத்தை எப்படி யூஸ் பண்ணணும்னு பாபா நமக்கு சொல்லி கொடுக்குறாரு. ஃபுல் ஸ்டாப் வைக்கிறதுக்கு நாடகம். அதனால இப்படி சொல்லக்கூடாது, நாடகத்துல இருந்தா நடக்கும் அப்படின்றது இல்ல, அது தப்பு. யா, கரெக்ட் தான். பட் கர்ம கர்மத்தை பத்தி பாபா நமக்கு விளங்கப்படுத்தி அதை எப்படி வந்து சரி பண்ணணும்னு இப்ப நமக்கு சொல்றாரு இல்லையா? ஸோ ஃபுல்லா நம்ம கையில இருக்கு. ஸோ முழுமையாக முயற்சி செஞ்சு அந்த கர்மத்தை என்ன செய்யணும், எப்படி சேகரிக்கணும், எப்படி முடிக்கணும், இதெல்லாம் எல்லாமே வந்து பாபா நமக்கு அந்த ஞானத்தை இப்ப கொடுக்குறாரு இல்லையா? ஆஹ் தெரியாது இல்லையா? அதுல என்ன என்ன முக்கியமான விஷயம்னா நமக்கு தெரியாது.
தெரியாது.
அதனால புதுசுதான். நல்லதான் பாபா அன்னைக்கு சொன்னார்ல, இந்த நாடகம் எப்பவுமே வந்து பழசாகாதுன்னு சொன்னார். ரொம்ப நாடகத்தை பத்தி சொல்லும் போதெல்லாம் நீங்க நிறைய நோட் பண்ணுங்க. பாபா டெய்லி நாடகத்தை பத்தி விஷயங்கள் சொல்றார், ஆழமான விஷயங்கள். ஸோ உன்னத்துல பாபா சொன்னா இது பழசே ஆகாது இந்த நாடகம்னு சொன்னார் பாபா. ஏன் பழசாகாது? Because நமக்கு ஞாபகம் இல்லை, அதனால எப்பவுமே புதுசாதான் இருக்கும். ஓகே, ஸோ இன்னைக்கு தீபாவளி நாள், எல்லாம் ஏற்றப்பட்ட தீபங்கள் உம் இல்லையா? இன்னைக்கு விசேஷமா உலகத்துல கொண்டாடுறது. பட் நமக்கு என்ன சந்தோஷம் அப்படின்னா நம்மளுடைய ஞாபகார்த்தம் தான் கொண்டாடப்படுது இல்லையா? நம்மளுடைய அந்த சந்திப்பு தான் பாபா கூட உண்மையான தீபாவளி. ஓகே.